அக்கா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
அக்கா, ஜெர்மன் ஷெப்பர்டு கிட்டத்தட்ட எத்தனை குட்டி வச்சிருக்கிறீங்க?
அண்ணா எட்டு குட்டிங்கண்ணா.
எட்டு குட்டி இருக்குது. இந்த குட்டி பத்தி கொஞ்சம் டீட்டெயில் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்கக்கா.
அ ஆனா குட்டி வந்து அஞ்சு மேலுங்கண்ணா, மூணு ஃபீமேலுங்க.
சரிங்க.
இன்னைக்கு டேஸ் வந்து முப்பத்தஞ்சு நாள் ஆச்சுங்கண்ணா.
ம்.
இதுல வந்துட்டு ரெண்டு டிவார்மிங் பண்ணியிருக்கிறேங்க.
ஓகே ஓகே.
பதினஞ்சு நாள்ல ஒரு டிவார்மிங், முப்பத்தஞ்சு நாள்ல ஒரு டிவார்மிங்க.
ஆ.
அப்புறம் ஃபுட்டு வந்துட்டுங்கன்னா நார்மல் மதர் ஃபீடிங் தானுங்க. அது போக இப்போ கொஞ்சம் சாப்பாடு, கொஞ்சம் தயிர் அது போட்டு கொடுக்குறதுங்க.
ம். ம்.
அப்புறம் ஃபார்ட்டி டேஸுக்கு மேலே தான், ஃபார்ட்டி ஃபைவ் டேஸுக்கு மேலே வந்து வேக்சின் பண்ணணுங்கண்ணா.
பேக்கிங் பண்ணணும்.
ஆமாங்கண்ணா.
இப்போ எத்தனை நாள் ஆச்சுங்க? முப்பத்தஞ்சு நாள் ஆச்சு.
முப்பத்தி அஞ்சு நாளுங்க.
ஓகே. என்ன ப்ரைஸ் வருதுங்கக்கா?
ஆனால் மேல் வந்துட்டு பதினஞ்சு ரூபாங்கண்ணா, ஃபீமேல் வந்துட்டு பத்து ரூபாய்ங்கண்ணா.
இல்லை ஃபிக்ஸட் ரேட்டுங்களா இல்லை வாங்க பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்களா?
நம்ம மக்கள் வண்டி மூலியமா வந்தால் நாங்கள் கொஞ்சம் ரேட்டு கேன்சல் பண்ணி கொடுக்கலாங்கண்ணா.
ஓகே ஓகே. எவ்வளோ பண்ணுவீங்க நம்ம சேனலை பார்த்து வர்றவங்களுக்கு?
ஆனால் ஒரு ஆயிரம் ரூபா கம்மி பண்ணிக்கலாங்கண்ணா.
ஆயிரம் ரூபா கம்மி பண்ணி தருவீங்க.
ஆமாங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க. இதுல எவ்வளோ மேல் இருக்கு, எவ்வளோ ஃபீமேல் இருக்குன்னு சொன்னீங்க?
அஞ்சு மேலுங்கண்ணா, மூணு ஃபீமேலுங்க.
சரி, ஃபீமேல் என்ன ரேட் வரும், மேல் என்ன ரேட் வரும்?
ஆ
ஃபீமேல் ரேட் சொன்னீங்களா, மேல் ரேட் சொன்னீங்களாக்கா?
ஆனால் மேல் வந்து பதினஞ்சு ரூபாய்ங்கண்ணா.
ஆ, ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா கம்மியாங்களா?
அதில் வந்து நீங்கள் மக்கள் வண்டி மூலியம் வந்தீங்கன்னா நாங்கள் ஒரு ஆயிரம் ஆயிரம் ரூபா கம்மி பண்ணி கொடுப்போங்கண்ணா.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க. உங்க நம்பர்?
ஃபீமேல் வந்து பத்து ரூபாய்ங்கண்ணா.
ஆ,
அது வந்தீங்கன்னா அதில் ஆயிரம் ரூபா கம்மி பண்ணி ஒம்பது ரூபான்னா ஃபைனலாக கொடுத்துர்லாங்கண்ணா.
சூப்பர் சூப்பர் சூப்பர், அதை தான் கேட்டேன். ஓகே, ரொம்ப நன்றிங்க.
சரிங்க.